பிரமாதமான கதை அது. ஜெயமோகனுடைய எக்ஸ்ட்ரானரியான கதை. என்னன்னா, இல்லை சோற்று கணக்கு இல்லை, வெறும் கணக்கு இந்த கதைக்கு பேர். இந்த கதை என்ன கதைன்னா, ஒரு அச்சுதன் நாயர்னு ஒரு நாயர். வாழ்க்கையில சில பேர் வந்து எல்லாத்தையும் சம்பாதிச்சு முடிச்சிருவான். 40 வயசுல 45 வயசுல ஃபினிஷ், இதுக்கு மேல சம்பாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுக்கு மேல ரியல் எஸ்டேட் போடுறதுக்கு நிலமே இல்லை திருப்பத்தூர் சுத்தி, அப்படிலாம் அவன் முடிவுக்கு வந்துடுவான். ஏன்னா எல்லாத்தையுமே அவன் க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பான். சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு பேங்க்ல ஒரு 10 கோடி, ஒரு 4 வீடு எல்லாமே செட்டில் ஆன பிறகு அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியாது. அப்படி தெரியாதவனுடைய பகல் பொழுதுகள் இருக்குதுல்ல, அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இங்கே உட்காந்துக்கிற யாருமே அவனில் ஒருத்தனா ஒரு நாள் கூட இருந்திருக்கவே முடியாது. பயங்கரமா சம்பாரிச்சுட்டு இதுக்கு மேல இந்த வாழ்க்கை எப்படி ஓட்ட, ஏன்னா சக்சஸ் அவனுக்கு எல்லாமே. சக்சஸ் என்பது பணம் மட்டும்தான். அப்படி வந்து அந்த அச்சுதன் நாயர் வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு பழங்குடி ஒரு ட்ரைபை போய் கூட்டின்னு வாடான்னு அனுப்புவார். இந்த காணிக்காரர்கள், இருளர்கள், அப்படி நிறைய ட்ரைப் இருப்பாங்களா, அப்படி ஒருத்தனை போய் கோலப்ப ஆச்சாரின்னு ஒரு ஆச்சாரி போய் கூட்டின்னு வருவான். அவன் சொக்கா போட மாட்டான், ஒரு வேஷ்டியை கிழிஞ்ச வேஷ்டி கட்டின்னு இருப்பான். அவன் வந்து இப்படி கை கட்டின்னு வந்து அச்சுதன் நாயர் முன்னாடி நிற்பான். என்னடே எப்படி இருக்கா அப்படிங்குவான். என்ன அந்த சாக்கு பையிலன்னு கேட்பார் அச்சுதன் நாயர். அவன் சொல்லுவான், இல்லைங்க இவன் ஒரு அபூர்வமான பொருள் எடுத்து வந்துக்கிறானா, வாழ்க்கையில நீங்க பார்த்தே இருக்க முடியாதான், அது உங்களுக்கு கொடுக்க வந்துக்கிறான்னு சொல்லுவார். அப்படின்னா அபூர்வமான பொருள் அப்படின்னு அச்சுதன் நாயர் கேட்பார். அப்போ அந்த பழங்குடி வந்து அந்த சாக்கு பையை பிரித்து அதை எடுப்பான். ஒரு பலாக்காய்ங்க அப்படின்னு சொல்லுவான். பலாக்காய் போய் என்னடா அற்புதம், எங்கள் வீட்டில் 10 மரம் கிடக்குது, காய்ச்சி தொங்குது, இந்த பலாக்காயை பிடிங்கன்னு கொடுப்பான். இவன் வாங்கி பார்த்தா அது வந்து வெண்கலத்தில் இருக்கும், உள்ள வெயிட்டே இருக்காது, பலாவில் வச்சுக்கிற முள் ஃபுல்லாக இருக்கும். பலாக்காய் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒழுங்கற்று இருக்கும். யாரோ ஒரு பெரிய கலைஞன் இந்த வெண்கலத்தில் செய்யப்பட்ட பலாக்காயை அப்படியே செஞ்சிருப்பான், ஒழுங்கற்று இருக்கும். ஒரு ஒரு முள்ளு கையில குத்தும், அவ்வளோ கரெக்டா செஞ்சிருப்பான், அபூர்வமா இருக்கும். உடனே அந்த அச்சுதன் நாயர் இவனை பார்த்து கேட்பான், இது எப்படி உங்க வீட்டுக்கு வந்துச்சுன்னு கேட்பான். நண்பர்களே, ஒவ்வொரு வார்த்தைக்கும் இந்த உலகத்தில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, ஒரு கிளாஸ் இருக்கிறது, ஒரு வர்க்கம் இருக்கிறது. உங்க வீட்டுக்கு எப்படி இது வந்துச்சு அப்படின்னு அவன் கேட்டான்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இதெல்லாம் எங்க வீட்டில் இருக்க வேண்டியதுன்னு அர்த்தம். எங்க வீட்டு ஷோ கேஸ்ல இருக்க வேண்டியது, எங்க வீட்டு டீப்பா மேல நாங்க அழகுக்கு வைக்க வேண்டியது. ஒரு பழங்குடி நாய் நீ உன் வீட்டில் எப்படா? அவன் சொல்லுவான், இல்ல இல்ல ஏசமா, எங்க தாத்தா காலத்திலிருந்து இது எங்க வீட்டில் தான் இருக்குது. எங்க தாத்தாவுக்கு, அம்மா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா நீங்க வெளியே போய் பேசணுமா ப்ளீஸ், நீங்க தான்.
எங்க தாத்தாவுக்கு நிறைய கணக்கு போட தெரியும். அது எப்படா உங்க தாத்தாவுக்கு கணக்கு போட தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கணக்கு போடுறதெல்லாம் நாங்க, படிச்சதெல்லாம் நாங்க, வேலை செய்ய வேண்டியதெல்லாம் நாங்க. நீ வந்து எனக்கு கீழே நீ எப்படா உங்க வீட்டுல எப்படா ஒருத்தனை கணக்கு போட? இல்லைங்க, இப்போ ஒரு நெல் வயலை பார்த்த உடனே 700 மூட்டை 70 மூட்டை நெல் ஆயிடும் அப்படின்னு நீங்களும் நானும் சொல்லிடலாம். இவங்க தாத்தன் இந்த 70 மூட்டை நெல்லுல எண்ணி பார்த்தா எத்தனை நெல் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவான். அவன் அசந்துருவான். என்னடே சொல்ற, நெல் ஏய் யாருமே எண்ணி பார்க்க மாட்டாங்கன்ற திமிர்ல தானே சொல்ற. இல்லைங்க, ஆள் வச்சு நீங்க எண்ணி பார்க்கலாம். உண்மையிலேயே அந்த கணக்கை அப்படியே ஏன் வரையிலும் கொண்டு வந்துக்கிறாங்க. எப்படி கொண்டு வந்த? அதெல்லாம் ஒரு தெய்வத்தோட சக்திங்க. பொண்டாட்டி கூப்பிடுவாரு அச்சுத நாயர், கூப்பிட்டு ஒரு 10 படி உளுந்து எடுத்துருவாங்க. உளுந்து முறத்தில் எடுத்துன்னு வந்து ஒரு 10 படி உளுந்து கீழே கொட்டுவாங்க. இதுல எவ்வளவு உளுந்துக்குதுன்னு சொல்லு. அவன் பார்த்துட்டு 18,436 உளுந்துங்க அப்படின்னு. டேய், ஆள் வச்சு எண்ண மாட்டேன்ற திமிர்ல சொல்லாத. வீட்டில் 10-15 பேர் சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ட கர்மாந்தத்துக்கு சும்மாக்குறான். இப்போ நான் எண்ணெய் வைக்கிறேன், எண்ணிக்குங்க. 10 உளுந்து அதிகமாக இருக்கலாம், 10 உளுந்து கம்மியாக இருக்கலாம், அவ்வளோதான். அது கூட ஏன்னா இந்த உளுத்து போன உளுந்துக்குது இல்லை, அது போயிடும். ஆனால் நம்ம கணக்கு என்றைக்குமே தப்பாதுங்க. டேய் இங்கே வா, 10 பேர் நீ வேலையே வேணாண்டா, இது என்னடா இப்படி ஒருத்தன் வந்து நிற்கிறான், எண்டா 10 பேர் உட்காந்து எண்றான். கரெக்டாக எண்ணின்னு இருக்கும்போது ஒரு 3 மணி நேரம் பொறுத்து எசமா கணக்கு கரெக்டாகுது. எவ்வளோ? 18,348. இவனை பார்க்குறான், என்னடா சொல்கிறான்னு. அப்போ பொம்பளை தலைமுடியில் இருக்கிற மயிர் எவ்வளோன்னு எண்ணிடுவியோ, அது நக்கல். அது என்ன நக்கல்னா, ஒரு பழங்குடியினர்கிட்ட, ஒரு ட்ரைபு கிட்ட ஒரு உயர்ஜாதி மனோபாவத்தோட உளுந்த எண்ணிட்ட, என் பொண்டாட்டி தலையில இருக்கிற முடி எண்ணிடுவியாடா அப்படின்னு கேட்கறது. எண்ணிடுவாங்க. அவங்க தலையில மொத்தமே 24,347 முடிதாங்க இருக்குது. இப்போ மொட்டை அடிச்சு அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து தனியாக ஆள் வச்சு எண்ண முடியாதுல்ல. இந்த உண்மையை அவன் ஒத்துந்தான் ஆகணும். இப்படி எல்லாம் முடியுது. சரி, இப்போ என்ன ஏன் பார்க்க வந்த? அவன் சொல்லுவான், ஒண்ணுமே இல்லைங்க, இந்த கதையை சொல்ல முடியல என்னால். ஒண்ணுமே இல்லைங்க, என் பையனை காலேஜில் சேர்த்துக்கிறேன், 1000 ரூபாய் ஃபீஸ் கட்ட பணம் இல்லை, இந்த வெங்கல பலாப்பழத்தை வச்சு நான் 1000 ரூபாய் கொடுங்கன்னு கேட்பான். நம்மளை மனித குலம் தோன்றினதிலிருந்து இவ்வளோ பெரிய கலைஞர்களும் இவ்வளோ பெரிய வல்லுநர்களும் பணம் இல்லை என்று அவமானப்படுகிற ஒரு இடத்தில் வெற்றி அடைந்தவன் முன்னால் அல்லது உயர்ந்த ஒரு ஜாதிக்காரனின் முன்னால் தாழ்ந்து சகலமும் தேய்ந்து ஒரு நாய் மாதிரி நிற்கிற நிலைமையை எழுத்தாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார். 1000 ரூபாய் கொடுங்க கேட்கிறாங்க.
1000 ரூபாய் கொடுத்துருவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இவனுடைய மதிப்பு 1000 இல்லை, பல ஆயிரம். அவனுக்கு தெரியாது, இவனுக்கு தெரியும். ஆனால் வீட்டில் ஒரு தெய்வம் மாதிரி வைத்திருந்த, தன்னுடைய மூதாதையர் காலத்திலிருந்து வைத்திருந்த ஒரு பலாக்காயை, அது பலாக்காய் இல்லை, அவனுடைய குல தெய்வம், ஒரு 1000 ரூபாய் பையன் படிக்க வேண்டும் என்பதற்காக எட்டு வந்து இவங்கிட்ட விற்கிற ஒரு துர்பாக்கியமான நிலை இருக்கும். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. உண்மையிலே நீ பெரிய ஆள் தான்டே, உண்மையிலே உங்க தாத்தா பெரிய ஆள் தான், ரொம்ப நன்றிங்க, என் பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், போயிட்டு வரேன். காளியன் அவன் பேரு. அவன் கொஞ்சம் தூரம் போவான். இவனால இவனுடைய தோல்வியை ஒத்துக்க முடியாது. என்னன்னாலும் இவன் தோத்துட்டான். உங்களுக்கு புரியுதா? என்னன்னாலும் இவன் என்ன பண்ணாலும் 2-3 செக் பண்ணா அவன் தான் ஜெயிச்சான். ஒரு பழங்குடி முன்னால் நம்ம தோத்துட்டோமே என்று அந்த நாயரால் அந்த தோல்வியை ஒத்துக்கவே முடியாது. அந்த கோலப்ப ஆச்சாரியை பார்த்து அவன் கேட்பான், ஆச்சாரி அவன் எவ்வளவு தூரம் போயிருப்பான்? ஒரு 10 மைல் நடந்திருப்பாங்க, வண்டி கட்டு, அவனை போய் கூட்டின்னு வா, இன்னொரு கணக்கு மிச்சம் இருக்கிறது. அவன் கூட்டின்னு வருவான். அவன் கூட்டின்னு வர்றதுக்குள்ள இவர்கள் கணக்கு போட்டு ஒரு விஷயம் செய்வார்கள். இவருடைய பத்தாயத்தில் நம்ம வந்து உரை குதிர்னு சொல்லுவோம்ல, நம்ம வீட்டில் தானியங்கள், அவங்க வந்து ஒரு குதிர் இருக்கும் அந்த வீட்டில். அந்த குதிர் நிறைய வெண்கல காசுகள் இருக்கும். எப்படின்னா, இந்த அச்சுதன் நாயர் திருவிதாங்கூர் மன்னனுக்கு வரி வசூல் செய்து கொடுக்கிற ஒரு ஏஜென்ட்டாக வேலை பார்த்தவர். நமக்கு இந்த கதையின் நுட்பத்தை நீங்க தவற விட்டீங்கன்னா இந்த கதையை மிஸ் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுகிற போதெல்லாம் அந்த மரக்கார்களை அதுல அளந்துதான் தானிய இதை வாங்குவாங்க, அந்த வெண்கல காசை வாங்குவாங்க. அப்படி வாங்கும் போதெல்லாம் அந்த மரக்காவுக்கு ஒரு லேயர் ஃபுல்லா புளியை ஒட்டி அளந்து போடுவாங்க. ஒவ்வொரு தடவை அப்படி அளக்கும் போதும் அந்த புளியோடு சேர்ந்து ஒட்டி கொண்டு இருக்கிற தானிய காசு முழுக்க அன்னைக்கு ராத்திரி இவங்களுடைய பத்தாயிரத்துக்கு வந்துடும், அந்த உரைக்கு வந்துடும். அப்படி இந்த உரை முழுக்க நிரம்பி இருக்கிற காசு இவங்க வீட்டில் இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த வெண்கல காசு செல்லாததாக கவர்மெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. மொத்த வெண்கல காசும் செல்லாததை அனௌன்ஸ் பண்ணியாச்சு. அதனால பத்தாயிரத்திலே இருக்கு. இது எல்லாம் திருவிதாங்கூர் மன்னனுக்கு சேர வேண்டிய எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஃப்ராடா இருந்துக்கிறாங்க பாருங்க. இவன் வந்து இன்னொருத்தனுக்கு அட்வைஸ் பண்றான் இல்லையா? ஆமா, நான் இந்த மரபு இருக்குல்ல, அது இன்னைக்கு இருக்கு. என்னன்னா, நம்ம டிவியை திறந்து பாருங்க, அப்படியே ஒயிட் ஷர்ட், ஒயிட் வேட்டி, கரை வெட்டி வேட்டி கட்டி நாம எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு இவன் அட்வைஸ் பண்ணுவான். அடுத்த நாள் கோர்ட்டில் போனால் 1,10,000 கோடி அடிச்சான், 45 கோடி அடிச்சான், 80 கோடி அடிச்சான்னு இவனை நம்மளுக்கு காமிக்கிறான். இவன் முந்தின நாள் காலையில் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பான். இதெல்லாம் அந்த அச்சுதன் நாயர் பரம்பரையில் வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இன்னுமே அப்படியே தொடருது இது முழுக்க முழுக்க. அப்போ வந்து இவனை கூட்டின்னு வர சொல்லுவாங்க.
இவன் கூட்டினோடனே 1000 ரூபாய் தான் சாமி திருப்பி கேட்க போறாரு எஜமா அப்படின்னு அவர் பயந்தன் வந்து நிற்பான். கணக்கில் நீ உங்கள் குடும்பமே ரொம்ப பெரிய புலியாலே அப்படின்னு கேட்பான் அவன். ஐயோ சாமி, நான் அப்படி சொல்லல, எங்கள் தாத்தா கிட்டேருந்து நானும் எல்லாம் கற்றுக்கினேன், இப்போ நாள் இது பரீட்சை, அம்மா நேரம் உளுந்து பொறுக்கிறது முடியை என்னந்து அதெல்லாம் இல்லை, இப்போ வைக்க போகிறேன், அதான் பரீட்சை. மரக்காலில் காசு அளந்து போடலே, அளந்து போகிறோம். அதே ட்ரெடிஷன், அதே புளி. ஒவ்வொரு முறை அளந்து போடும் போதும் ஒரு 20 மரக்கா அளந்து போட்டு இதில் எவ்வளோ காயின்ஸ் இருக்கும் சொல்லு பார்க்கலாம், சொல்லிடுவோங்க. எவ்வளோ இருக்கும்? 34,347ங்க. கம்மி ஆயிட்டா அந்த 1000 ரூபாய் நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேங்க. அது முக்கியம். கம்மி ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இப்பொழுது அதே ஆட்களை வைத்து அச்சுதன் நாயர் காசை எண்ண வைக்கிறார். காசு மிக நிச்சயமாக இவன் சொன்ன கணக்குக்கு வரவே வராது. ஆனால் ஒவ்வொரு மரக்கா அளக்கிற போதும் புளியில் ஒட்டப்பட்ட காசு தனியாக ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. கடைசியாக எண்ணி முடிக்கிற போது கிட்டத்தட்ட 4000 ரூபாய் டிஃபரன்ஸ் வருகிறது. அவங்ககிட்ட அந்த அச்சுதன் நாயர் சொல்றார், 4000 ரூபாய் டிஃபரன்ஸ் வருது, யாரை ஏமாத்துற நாயை என்று சொல்கிறார். என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னே எனக்கு தெரியலைங்க, இதுவரையிலும் தப்பானதே இல்லைங்க. நான் வணங்குற குல தெய்வம் ஒரு நாளும் என்னை ஏமாத்தந்தே இல்லைங்க. என் கணக்கு தப்பாச்சுன்னா நான் வாழ்ந்தே புரோஜனம் கிடையாதுங்க, நான் செத்துருவோங்க என்று அவன் கதறுகிறான். முதல்ல 1000 ரூபாய் எடுத்து டேபிளில் மேஜையில் விட, நாயை யாரை ஏமாற்றி படைக்கலான்னு வந்துட்டேன். எத்தனை பேர் இது மாதிரி பொறுப்பு. இவ்வளவு ஏசி சொற்களையும் அந்த பழங்குடி கேட்கிறான். அந்த பணத்தை எடுத்து அவன்கிட்ட வச்சுட்டு, என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னு தெரியலைங்க, என் கணக்கு எப்படி தப்பாச்சுன்னு தெரியலைங்க என்று அவன் புலம்பிக் கொண்டே போகிறான். நண்பர்களே, ரமணன் என்று எனக்கு பிடித்தமான ஒரு கவிஞர் இருந்தார். அவர் அற்புதமான 2 வரி எழுதியிருந்தார். மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே என்று எழுதியிருந்தார். மனிதனுடைய கண்ணீரை துடைக்க மறந்த எல்லா கைகளும் கனலில் வேக வேண்டும் என்று ரமணன் எழுதியிருந்தார். அப்போ எப்பொழுதுமே நான் அந்த காளியன் பக்கத்தில் தான் நிற்பேன். ஒருபோதும் அச்சுதன் நாயர்களுக்கு எழுத்தாளர்கள் தேவையில்லை, ஒருபோதும் அச்சுதன் நாயர்களுக்கு கவிஞர்கள் தேவையில்லை. ஒருவேளை அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் இந்த கவர்மெண்ட்டும் அச்சுதன் நாயர்களை காப்பாற்றிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் எழுத்தாளன் அதற்கு நேர் எதிராக எப்பொழுதும் காளியன்கள் பக்கத்தில் இருக்க வேண்டியவன். ஒருவேளை காளியன்கள் இழந்து கொண்டிருக்கிற அந்த வெண்கல பலாக்காயை அவனுக்கு காப்பாற்றி கொடுத்து, நீ போ, இது உன் வீட்டில் இருக்க வேண்டியது என்று கொடுத்து அனுப்பக்கூடியவர்கள்.